நானும் உன்னை சும்மா நினைச்சேன், எனக்கான போட்டியாளன் தான்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு கிரண் என்ன பண்ணுவான், வாயில இருந்து ஒரு கம் மாதிரி துப்புவாங்க. துப்புனோடனே பார்த்தீங்கன்னா கோகு மேலே வந்து அது மாட்டிக்கும். அது மாட்டினோடனே கோகுவால் ஆட முடியாது, அசைய முடியாது. இது என்னோட உடம்புலேருந்து சுரக்கிற கம்முடா, இதுலேருந்து இது வரைக்கும் தப்பிச்சவன் யாருமே கிடையாது, இது தப்பிக்க முடியும் இல்லை, இந்த போட்டி இப்போ என் கைக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோகு அப்படியே தூக்கி போகிறதுக்காக வருவாங்க. அப்போ கோகு சொல்லுவான், ஏய் நம்ம ரெண்டு பேருமே நேர்மையாக மோதுவோம், நம்ம நேர்மையாக மோதி ஜெயிப்போம், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க கோகு. ஆனால் கோகுவோட பேச்சை கொஞ்சம் கூட மதிக்காமல் கோகுவை தூக்கி வீசுவான் பாருங்க. உடனே இந்த பக்கம் எமச்சா கத்துவான் கோகு அப்படின்பா, இந்த பக்கம் சுற்றி உள்ளவங்க எல்லாரும் கத்துவாங்கங்க. அப்படியே கோகு போயிடுவான். அவன் அப்படியே ஏர்ல பறந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கும் போது ஐடியா வந்துருச்சு, என்னோட ஃப்ளையிங் நிம்பஸை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோகு ஃப்ளையிங் நிம்பஸ் அப்படின்னு கத்துவான் பாருங்க. உடனே அந்த மேகம் எங்க இருந்துன்னு தெரியலங்க. அப்படி கோகு கீழே விழும் போது அப்படியே கரெக்டாக வந்து தூக்கிக்கிட்டு கோகுவை தூக்கிட்டு வரும். அப்பதான் நம்ம கோகு சொல்லுவோம், ஃப்ளையிங் நிம்பஸ் நான் உன்னை ரொம்ப நாளாவே பார்க்கல, இருந்தாலும் நீ என்னை கை விட்டுருவேன்னு நினைச்சேன், ஆனால் நான் கூப்பிட்டோன்னே எனக்காக வந்துட்டேன், இப்போ ஸ்டேடியத்துக்கு போகலாம் ஃப்ளையிங் நிம்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளையிங் நிம்பஸ்ல வந்து நிப்பான் பாருங்க. அப்படியே சுற்றி உள்ளவங்களுக்கு அப்படியே